ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் கடவுளே நம்மளை பார்க்குற நேரம் எது, அது என்ன தரிசனம், எந்த எந்தெந்த கோயிலில் எந்தெந்த நேரத்தில் கடவுளே நம்மளை பார்ப்பார் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுளை நாம் பார்ப்பது இருக்கட்டும், கடவுளே நம்மளை பார்ப்பாருங்க. அது எப்போ தெரியுமா? அவருடைய அருள் பார்வை நம்ம மீது படும். இது வந்து எல்லா கோயில்லையும் நடக்காதுங்க. ரொம்ப பழமையான தொன்மையான கோயிலில் நடக்கிற ஒரு நிகழ்வுங்க. அதாவது இந்த தரிசனத்துக்கு பேர் வந்து விஸ்வரூப தரிசனங்க. விஸ்வரூப தரிசனத்தோட அளப்பரிய பலன்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. விஸ்வரூப தரிசனம் அப்படின்னா என்னன்னா, காலையில், அதாவது அதிகாலையில் கடவுளை காணும் முதல் தரிசனம் அப்படின்றது பொருளுங்க. அதாவது இறைவனை திருமஞ்சனத்துக்கு முன்னாடியே அவரது முந்தைய தினத்தில் அலங்காரத்தில் த தரிசனம் பண்ணுறது தான் விஸ்வரூப தரிசனம். இன்றைக்கி என்ன அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறாங்களோ அதே அலங்காரத்தோட நைட்டு ஃபுல்லாக இருந்து காலையில் அந்த பூஜை அறை கதவை திறக்கும் போது காட்சி தர்ற தரிசனத்தை தான் வந்து விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமஞ்சனம் அப்படின்ற சொல் எதை காட்டுது அப்படின்னா, இறை உருவங்களுக்கு நடைபெறும் நீராட்டுதலை குறிக்குங்க. அதாவது அபிஷேகத்துக்கு முன்னாடி இருக்கிற அலங்காரத்தை தான் வந்து திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற தரிசனத்திற்கும் விஸ்வரூப தரிசனத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. நாம் கடவுளை காண்பது தரிசனம், ஆனால் கடவுள் நம்மை பார்ப்பது விஸ்வரூப தரிசனம். காலையில் முதல் முறை தனக்கு முன்னாடி இருக்கும் திரை விளக்கப்பட்டதும் தன்னை பார்க்க யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு கடவுள் பார்ப்பாராங்க. அவரது அருட்பார்வை நேரடியாக நம்மது விழும். அதுதாங்க விஸ்வரூப தரிசனத்தோட சிறப்பு. ஒரு கோயிலில் இது உண்மையிலே நடந்த விஷயங்க. விஸ்வரூப தரிசனத்துக்காக காத்துட்டு இருந்தபோது வந்திருந்தவங்கள கண் பார்வையற்றவர்களும் இருந்தாங்களாம். அந்த காலை நேரத்தில் அவங்க விஸ்வரூப தரிசனத்துக்கு வந்திருந்தது ரொம்ப எல்லாருமே வியப்பில் வந்து ஆழ்த்தியதுங்க. இந்த விஸ்வரூப தரிசனத்தோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கண் பார்வை இல்லாதவங்க வந்திருக்கிறாங்க. இறைவனை அவங்களால பார்க்க முடியாவிட்டாலும், அதாவது கண்களால் அவங்களால பார்க்க முடியாவிட்டாலும் இறைவனோட அருட்பார்வை அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால தாங்க இறைவனின் அருட்பார்வை தங்கள் மீது விழவில்லையே அப்படின்னு ஏங்குறவங்க உங்கள் பகுதியில் இருக்கிற தொன்மையான பழமையான ஆலயத்தில் தினசரி விஸ்வரூப தரிசனத்துக்கு போயிட்டு வாங்க. அது வந்து எல்லா கோயிலையும் நடக்காதுங்க. நம்ம முன்னாடியே இந்த கோயிலில் விஸ்வரூப தரிசனம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு அந்த தரிசனத்தை போய் தரிசனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கடவுளுடைய அருட்பார்வை நம்ம மீது விழுந்துருங்க. எல்லாருக்குமே இந்த தரிசனம் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப அரிதுங்க. ஏன்னா நிறைய கோயிலில் அந்த விஸ்வரூப தரிசனம் இருக்காது. நம்ம பக்கத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் இந்த விஸ்வரூப தரிசனம் இருக்காது.
எந்தெந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு நம்ம விசாரிச்சுட்டு இந்த தரிசனத்தை பார்க்குறது அவ்வளோ பெரிய பேர் நமக்கு. நம்ம திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரோட விஸ்வரூப தரிசனம் எப்படி இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? குழந்தையாக இருந்த முருகன் தேவர்களுக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுத்த செய்தி வந்து கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. போர்க்களத்தில் சூரபத்மனுக்கும் விஸ்வரூப தரிசனம் தந்த பின்னரே அவரை வந்து ஆட்கொண்டு அருள் புரிந்தார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த தரிசனத்தின் போது முருகனின் சேனை தலைவர் வீரபாகு முருகனோட உடம்புல பதினான்கு உலகங்களையும் தரிசிக்கும் பேறு பெற்றாருங்க. இதன் அடிப்படையில் தினமும் காலை ஐந்து மணிக்கு திருச்செந்தூர் கோயிலில் நடக்கிற விஸ்வரூப தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. இந்த தரிசனத்தின் போது வள்ளியம்மன் கோயிலில் செந்திலாதிபன் சுப்ரபாரதம் பாடப்படுங்க. அதுக்கு பின்னாடி பள்ளியறை தீபாராதனையும் கருவறையில் மூலவருக்கு பூஜையும் நடைபெறுங்க. அதுக்கு பின்னாடி கொடிமரத்தடியில் பள்ளியறையில் வச்ச பாலும் கல்கண்டும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுங்க. விஸ்வரூப தரிசனம் கண்டவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா தடைகளும் நீங்கி சுபயோகம் உண்டாகும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. அதிகாலை விஸ்வரூப தரிசனத்தின் போது பன்னீர் இலை விபூதி பிரசாதம் கொடுக்கறது ரொம்ப வழக்கம். பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை வாங்குவதற்காகவே விஸ்வரூப தரிசன நேரத்தில் அதிக அளவிலான பக்தர்கள் சுப்பிரமணியர் சந்நிதிக்கு முன்னாடி காத்துட்ருப்பாங்களாங்க. பன்னீர் இலை விபூதி நோய் தீர்க்கும் அருமருந்தாக பயன்படுத்தப்படுவதால் அதற்காகவே அநேக பக்தர்கள் காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பழனியில் அதிகாலை முருகன் மீது வியர்வை துளிகள் இருப்பதை காண முடியுங்க. காலையில் மூலவர் சிலை மீது பூசப்பட்ட சந்தனம் முழுவதும் களையப்பட்டு சின்ன சின்ன வெள்ளைகளாக பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குறாங்க. இதுவும் தீராத நோயை தீர்க்கும் ஒரு அருமருந்துங்க. முருகனோட சிலை வேர்க்கிறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். கல் எப்படி வேர்க்கும் அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே வரும். ஆனால் பழனியில் முருகர் சிலை வேர்க்கிறது அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அந்த சந்தனம் களையப்பட்ட பிறகு நடத்தப்படும் தரிசனத்திற்கு தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்ற பேருங்க. ஸ்ரீரங்கம் தலத்தில் வந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை விஸ்வரூப தரிசனம் செஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வந்து குவியும். இந்த நேரத்தில் ஸ்ரீ ரங்கநாதரை மனமுருகி வழிபட்டோம் அப்படின்னா நினச்சது நடக்குங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு சுக்கிரதோஷம் விலகி உடனே திருமணம் கைகூடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. காலையில் விஸ்வரூப தரிசனத்தை தரிசித்தால் எண்ணற்ற பலன்களை பெற்று வாழ்க்கையில் சிறப்பாக வாழலாங்க. எல்லாருக்குமே இந்த விஸ்வரூப தரிசனம் கிடைச்சிருமா அப்படின்னா அந்த கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அந்த தரிசனம் நமக்கு கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா கடவுளோட அனுமதி இல்லாமல் அவரை நம்ம தரிசனம் பண்ணுறதோ, அவர் நம்ம வீட்டுக்கு வர்றதோ, சிலையாவோ இல்லை படமாவோ வீட்டுக்கு வர்றது அப்படின்றது கடவுளுடைய அனுமதி இருந்தால் மட்டுமே வரும். கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே வருங்க. இது வந்து நடந்த ஒரு உண்மையான நிகழ்ச்சிங்க. ஒரு நாள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க கோயிலுக்கு விஸ்வரூப தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருந்தாங்க.
அவங்களோட சேர்த்து இருபது அப்படின்னா இருபத்தஞ்சி பேர் அந்த தரிசனம் பார்க்க வந்திருக்காங்க. தரிசனத்துக்கு வந்தவங்கள சுமார் பதினஞ்சு பேர் வந்து கண் பார்வை இல்லாதவங்களாங்க. அந்த காலை நேரத்தில் அவங்க வந்து விஸ்வரூப தரிசனத்துக்கு வந்திருந்தது அவங்கள ரொம்பவே வேக்க வச்சிருக்குது. அவங்க வந்து இந்த பக்கம் நின்றுட்டுருக்க அவங்களுக்கு எதிர்பக்கமாக அந்த கண் பார்வை இல்லாதவங்க நின்றுட்டு இருந்தாங்க. விஸ்வரூப தரிசனம் என்னன்னா, முதல்ல அதாவது திரை விளக்கப்பட்டதும் முதல்ல பார்க்குற தரிசனத்துக்கு தான் வந்து விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது பொருளுங்க. அதாவது கடவுளை வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல் நாள் எந்த அலங்காரத்தில் இருந்தாரோ அதே அலங்காரத்தில் தரிசனம் பண்ணுறது தான் விஸ்வரூப தரிசனம். அப்போ வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருந்த அர்ச்சகர்கிட்ட இவங்க கேட்டிருக்காங்க, சுவாமி நாங்கள்லாம் விஸ்வரூப தரிசனத்துக்காக வந்திருக்கோம், ஆனால் அது யதார்த்தமானது, திரை விளக்கப்பட்டதும் எங்களால் வந்து சுவாமியை பார்க்க முடியும், ஆனால் பார்வை இல்லாத இவங்க வந்திருக்காங்களே, அதுவும் இந்த காலை வேளையில் இவங்களால எதுவுமே பார்க்க முடியாதே, அப்படி இருந்தும் வந்திருக்காங்களே அப்படின்னு அதோட தாத்பரியம் என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த அர்ச்சகர் சொல்லி சொன்ன பதில் வந்து ரொம்ப விசேஷங்க. அதாவது நீங்கள் நினைக்கிறது ரொம்ப தப்பு, நம்மை விட பகவானை வந்து அவங்க வந்து அதிகமாக உணர முடியும். சாதாரண சாதாரணமான பக்தர்கள் சென்று கோயிலில் இறைவனை பார்ப்பது தரிசனம். விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது நீங்கள் நினைக்கிறது போல் அதிகாலையில் முதன் முதலாக பகவானை காண்பது அல்ல. அதிகாலையில் முதன் முதலாக பகவான் நம்மை காண்பதே விஸ்வரூப தரிசனத்தோட உண்மையான பொருள். காலை முதன்முறை தனக்கு முன் இருக்கும் திரை விளக்கப்பட்டதும் தன்னை பார்க்க யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து கடவுள் பார்ப்பாரு. அவருடைய அருட்பார்வை வந்து நேரடியாக நம் மீது விழும். அதுதான் விஸ்வரூப தரிசனத்துக்கு இருக்கிற சிறப்பு. இப்போது இந்த விஸ்வரூபத்தில் பகவானை இவங்க பார்க்க முடியாவிட்டாலும் பகவான் வந்து இவங்களை பார்ப்பாங்க இல்லையா? இறைவனை நாம் பார்க்க முடியாவிட்டாலும் இறைவன் நம்மை பார்க்கட்டும் அப்படின்னு தான் இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாராங்க. எப்பேற்பட்ட தத்துவம், எப்பேற்பட்ட உண்மை பார்த்தீங்களா? காலங்காலமாக கோவிலுக்கு போகிறவங்களுக்கு கூட விஸ்வரூப தரிசனத்தோட பொருள் தெரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் பார்வை இல்லாத ஒரு பேருண்மையை உணர்ந்து அவங்கள வந்து வணங்க வந்திருக்காங்க அப்படின்றத எண்ணி அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இதிலிருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த விஸ்வரூப தரிசனத்தோட மகிமை என்ன, பலன் என்ன அப்படின்னு சொல்லி. கடவுள் நம்மளை பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தா இந்த விஸ்வரூப தரிசனம். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஸ்வரூப தரிசனத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.